Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இன்றைய தினம் என்னுடைய திருமண நாள். எப்போதுமே திருமண நாள் அப்படின்னும் போது அது தொடர்பான பதிவு ஏதாவது ஒன்று தருவேன் நான். இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்குள்ள நல்ல மாற்றங்கள் நீங்க எடுத்துட்டு வரணும். அந்த மாற்றங்கள் உங்களுடைய குடும்பத்துல ஒற்றுமையை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவாக தான் என்னுடைய பதிவு பெரும்பாலும் இருக்கும். அந்த வகையில இந்த முறை என்னுடைய திருமண நாளுக்கான பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்போதுமே வந்து நாம சொல்றதுதான், விட்டு கொடுத்து போங்க, கணவன் மனைவிக்குள்ள உட்கார்ந்து பொறுமையா பேசி பிரச்சனைக்கான தீர்வுகளை நீங்க எடுக்கிறது எப்பொழுதுமே ஒரு ஒற்றுமை உங்களுக்குள்ள கொண்டு வரும். எதுவாக இருந்தாலும் சரி பண்ண முடியாத பிரச்சனைகள் அப்படின்னு கிடையவே கிடையாது அப்படின்னு நான் பல பதிவுகள் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், நாம திருமணம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய கணவர் மட்டும் நாம திருமணம் பண்ணிட்டு வரல, கணவரோட சேர்ந்து அந்த குடும்பத்தையும் நாம கவனிக்கணும் அப்படிங்கிற பொறுப்பையும் நாம மனசுல வச்சுக்கணும். நாம எப்படி நம்முடைய குடும்பம், என்னுடைய அப்பா அம்மா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாரையும் நீங்க பொறுப்பா பார்த்துக்கணும், அக்கறையா பார்த்துக்கணும் அப்படின்னு நாம எப்படி நம்மளுடைய கணவர்கிட்ட எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நம்முடைய கணவர்கிட்டயும் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கணவரினுடைய குடும்பத்தையும் நம்முடைய குடும்பமாக நாம பார்க்கணும். நம்முடைய குடும்பத்தையும் அதே அளவு பொறுப்போடு கணவரும் அதை பார்க்கணும். இதுதான் வந்து குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை எப்போதுமே தரும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த காலத்துல இதெல்லாம் வந்து சாத்தியமா? இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்காங்களா? இதெல்லாம் வந்து சரியா வருமா அப்படின்னா நிறைய இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன், கூட்டு குடும்பங்கள் அப்படின்றது இன்னைக்கும் இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி தனித்தனியா இருக்கிறாங்க ஒரு குடும்பம், அண்ணன் தம்பி எல்லாம் தனித்தனியா இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படின்றது இருக்கதான் செய்யுது. மன வருத்தங்களும் இருக்கதான் செய்யுது. இது எதுவுமே நம்மளால மாற்ற முடியாது. ஆனா சகிப்புத்தன்மையோட நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது, நம்முடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பா அமையும். இந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது ஒரு உயர்வான ஒரு இடத்துக்கு நம்மளை நிச்சயமா கொண்டு போகும். எதையுமே நாம எதிர்பார்த்தெல்லாம் செய்யக்கூடாது, செய்யவும் முடியாது. இது என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதை நீங்க அறிவுரை அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். என்னுடைய அனுபவம், என்னுடைய குடும்பத்தில் நடந்தது, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால நீங்கள்லாம் இப்படிதான் இருக்கணும், இதுதான் வந்து கரெக்டு, இதுதான் வந்து சரி அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா ஒவ்வொரு குடும்ப சூழலும் ஒரு ஒரு விதமா இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு ஒரு விதமான சுச்சுவேஷன், ஒவ்வொரு விதமான சூழல்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இப்போதைக்கு இருக்கு. ஆனாலும் இந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது நமக்குள்ள நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல என்னடா இது அப்படின்னு இருக்கும். அது நம்முடைய கடமை, நம்ம கிட்ட இந்த ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, நம்ம கிட்ட இதை ஒப்படைச்சிருக்காங்க, நாம தான் இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு நமக்குள்ள வந்ததுன்னா அதே சகிப்புத்தன்மை ஒரு கடமையாக மாறி அது தொடர்ந்து நாம செய்யக்கூடிய ஒரு நிலை வரும். அதை நாம தொடர்ந்து செய்யும்பொழுது நமக்குள்ள அந்த ஒரு பக்குவம் அப்படிங்கிறது வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னுடைய சின்ன வயசுலயே, சின்ன வயசுனா ஸ்கூல் போற அந்த வயசுல, ஸ்கூல் போகும்போதே என்னுடைய அம்மா வந்து நீ சின்ன பொண்ணு, நீ இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லி என்னை வளர்த்தது கிடையாது. எல்லாமே நீயும் கற்றுக்கணும். செல்லமாவும் வளர்த்தாங்க, கட்டுப்பாடோடையும் வளர்த்தாங்க, தேவையான அளவு சுதந்திரமும் கொடுத்தாங்க. அப்படி காலையில நான் ஸ்கூல் போறேன் அப்படின்னு சொன்னா, நான் படிச்சது வந்து தமிழ் வழி கல்வி. அந்த ஸ்கூல்ல 8:30 மணிக்கெல்லாம் வந்து ப்ரேயர் ஆரம்பிச்சிடும். நான் 8:30க்கெல்லாம் வந்து ஸ்கூல்ல இருக்கணும். இங்கேருந்து கொஞ்சம் தொலைவு தான் என் ஸ்கூலு. நான் வந்து ஒரு 8, 8:10க்கு கிளம்பினாதான் 8:30 மணிக்கு ஸ்கூல் போய் சேர முடியும். ஒன்று நடந்து போவேன், இல்லைன்னா சைக்கிளில் போவேன். அப்படி காலையில நம்ம வேலைகள் அப்படின்றத இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து டைமே இல்லை. எழுந்துக்கிறதே வந்து ஏர்லி மார்னிங் 9 மணி. ஒரு சிலர் நான் சொல்றேன், எல்லாரையும் சொல்லலை. பெரியவர்களே கூட ஏர்லி மார்னிங் 8 மணிக்கு எப்படி எழுந்துக்கிறது அப்படின்றவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. காலையில 3 மணிக்கு 4 மணிக்கு எழுந்து அவங்கவுங்க வேலையை செய்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால நான் மறுபடியும் சொல்றேன், இதை வந்து ஒரு ஜாலியா ஒரு பதிவா பாருங்க, அறிவுரையா எடுத்துக்காதீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், இது என்னுடைய அனுபவம். அப்படி ஸ்கூல் போகணும் அப்படின்னும் போது காலையில 5:30 மணிக்கு அம்மா எழுப்பி விட்டுருவாங்க. 5:30 மணிக்கு எழுந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு, எப்போ அப்பவே அந்த சின்ன வயசுலயே, நான் 7வது 8வது படிக்கும்போதே காலையில எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு, அப்பெல்லாம் வந்து பைலர், அந்த தண்ணி சுட வைக்கிறதுக்கு அந்த பைலர்ல பாய்லர், அதில் தண்ணி சூடு பண்ணணும். ஒரு 5-6 பேருக்கு தண்ணி சூடு பண்ணணும். அந்த தண்ணி சூடு பண்ணிட்டு அந்த தண்ணி சூடாகிறதுக்குள்ள ஒரு 2 தெரு தள்ளி தண்ணி எடுத்துகிட்டு வரணும், குடிக்கிற தண்ணி. 2 நாடாக போயிட்டு எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு இடுப்பில் மட்டும்தான் தூக்க தெரியும், தலையில் தூக்க தெரியாது. அது பக்கத்துலலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களோட போயிட்டு தண்ணி தூக்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே அம்மா காலையில் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பாடு, அதாவது டிஃபன் சாப்பாடு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமான் எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த பாத்திரங்களையும் விளக்கிடுவேன். விளக்கிட்டு துணியை வந்து சோப் போட்டு ஊற வச்சுடுவேன். நல்லா ஒரு பெரிய அண்டா, நான் கல்யாணம் ஆகி வர வரைக்கும் அந்த அண்டா தான். அந்த அண்டாவில் துணியை ஊற வச்சுடுவேன். இது காலையில என்னுடைய வேலை. குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு அம்மா தலைவாரி விடுவாங்க, ஸ்கூல் போயிடுவேன். இந்த இடைப்பட்ட நேரத்தில் என்னுடைய பாட்டி, எங்கள் பாட்டி வந்து ஒரு 6 வருஷம் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அப்போது அந்த பாட்டிக்கான பணிவிடைகளை செய்யக்கூடிய அந்த வயசுல நான் இருக்கேன். அம்மாவால் பாட்டியை தூக்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன், பாட்டியை அப்படியே தூக்கி கிணத்தடியில் கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு குளிக்க வச்சுட்டு, அது வேற அமாவாசை திதி இதெல்லாம்னா தலை குளிக்கிறது அதெல்லாம் வேற இருக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் நல்லபடியாக அவங்க குளிக்க வச்சுட்டு மறுபடியும் அப்படியே குழந்தை போல கொண்டு வந்து பெட்டில் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு பெட் சோர்ஸ் இருந்தது, அதாவது படுக்கை புண்ணு இருந்தது. அந்த படுக்கை புண்ணுக்கெல்லாம் மருந்து போட்டுருவேன். மருந்து போட்டுட்டு அவங்களுக்கு காலை உணவு எப்பவும் போல் தண்ணி சோறு பழையது அதை கொடுத்துட்டு நான் போயிட்டு குளிக்கிறதுக்கு போயிடுவேன். குளிச்சுட்டு வந்துட்டு நான் ஸ்கூல் கிளம்பிடுவேன். அம்மா மத்தியானம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. இது எனக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இந்த ரொட்டீன் மாறவே இல்லை. இப்போ வந்து எனக்கு வந்து திருமணமாகி இப்போ நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா எனக்கு தந்த ஒரே ஒரு அறிவுரை, நிறைய அறிவுரைகள் சொன்னாங்க. அதில் முக்கியமான ஒரு அறிவுரை என்ன அப்படின்னு சொன்னால், நீ போகிற இடத்துல உனக்கு கடவுள் எப்பொழுதுமே துணை இருப்பார். ஆனால் அந்த கடவுள் உனக்கு துணை இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீ இங்க எப்படி எங்களை கவனிச்சுக்கிட்டியோ அதே மாதிரியான கவனிப்பு உன்னுடைய கணவர் பக்கத்துல இருக்கக்கூடிய உன்னுடைய மாமியார், நாத்தனார் எல்லாரையும் நீ கவனிச்சுக்கணும். அவங்க வேற கிடையாது. உனக்கு அம்மா, அக்கா எல்லாரும் கூட வந்து எப்பவுமே இருக்க போறது கிடையாது. அவங்க தான் உனக்கு துணை. அதனால அவங்கள நீ எப்போதுமே நல்லபடியா கவனிச்சுக்கணும். உன்னால பிரச்சனை வந்தது அப்படின்னு இருக்கக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீ தலையிட்டதால சரியாயிடுச்சு அப்படிங்கிற பேர் தான் நீ எடுக்கணும் அப்படின்னு எங்க அம்மா எனக்கு ஒரு அறிவுரை சொன்னாங்க. உன்னால பிரச்சனை வரக்கூடாது, ஆனா குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா நீ தலையிட்டா அந்த பிரச்சனை சரியாயிடுச்சு, உங்க பொண்ணு வந்து பேசுனாங்க எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்ற பேர் எனக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனபோது என்னுடைய மாமியார் என்ன நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அம்மா இல்லாத குறையை என்னுடைய மாமியார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ உங்களுக்கு நான் ஒரு கிளிப்பிங் போடுறேன், கீழே பாருங்க. படிச்சிட்டிங்களா? இந்த ஒரு நல்ல ஒரு நாளில், என்னுடைய திருமண நாளில் இந்த கமெண்ட்டை வந்து நான் படிக்கணும் அப்படின்றது எனக்கு விருப்பம் இல்லை. அது அவங்களுடைய வாழ்க்கை சூழல், அதனால அதை நான் தப்புன்னு சொல்ல வரல, அவங்களுடைய மனநிலை. அதனால இப்போ நீங்கள் படிச்சீங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு மனநிலை எப்போதுமே நமக்கு இருக்கக்கூடாது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்னுடைய மாமியார் வந்து நான் திருமணமாகி வரும்போது எனக்கு வந்து இந்த சமையல் தெரியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். மற்ற எல்லா வேலையும் நான் செய்வேங்க, ஆனால் சமையல் தெரியாது. அப்போ என்னுடைய மாமியார் எனக்கு சமையல்லாம் செய்யறதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி காலையில நீ இந்த நேரத்துக்கு தான் எழுந்துக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் எனக்கு தரலை என்னுடைய மாமியார். நான் ஒரு 6 மணிக்கு எழுந்துட்டா கூட, என்னத்துக்கு இவ்வளோ சீக்கிரம், கொஞ்ச நேரத்துக்கு தூங்கு அப்படின்வாங்க. அதே மாதிரி நான் எழுந்துட்டேன்னா எனக்கு பால்லாம் ரெடியாக அவங்க சூடு பண்ணி வச்சுருப்பாங்க. பல் தேய்ச்ச உடனே ஃபஸ்ட்டு குளிச்சுடுன்னுவாங்க. குளிச்சுட்டு வரும்போதே பால் நல்லா சூடாக இருக்கும். உடனே காஃபி குடி, அப்புறமா நீ மற்றெல்லாம் பண்ணு அப்படின்னுவாங்க. எல்லாமே என் கூட இருந்து நான் சாப்பிடும்போது கூட இந்த நெய் போட்டுக்கோ, நல்லா இருக்கும், இது இந்த குழம்பை இப்படி போட்டுன்னு சாப்பிடு அப்படின்வாங்க. அப்படி என்னுடைய மாமியார் வந்து எனக்கு எல்லாமே நல்ல விதமாக வந்து என்னை கவனிச்சாங்க. அது எந்த ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி மாமியார் அப்படின்னும் போது சில சில மனஸ்தாபங்கள் வரதும் உண்டு. நான் அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லும்போது போயிட்டு சீக்கிரமா வந்துரு அப்படின்வாங்க. இல்லையா போ, என்னத்துக்கு இப்போ, அடுத்த வாரத்துல போ அப்படின்வாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனா அந்த காரணம் எனக்கு புரியாது. அப்போ நான் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு, நான் அம்மா வீட்டுக்கு போறேன்னா நீங்க வேணாம்னு சொல்றீங்களே அப்படின்னு நான் மனசு கஷ்டப்பட்டு பேசினதும் இருக்கு. ஆனா அப்போ வந்து மாமியார் என்ன சொல்லுவாங்க, இல்லம்மா அடுத்த வாரம் இந்த பூஜை வருது, அடுத்த வாரம் நான் இங்க போலான்னு இருக்கேன், நீ வந்து இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா அடுத்த வாரம் நான் கிளம்பிடுவேன், அப்போ நீயும் உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்துட்டு வா அப்படின்னு அப்ப தெளிவா சொல்லும் போது எனக்கு அது வந்து கொஞ்சம் சரி அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்னுடைய மாமியார் வந்து அம்மாவுக்கு பேசினியா, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசினியா, சித்திக்கு ஃபோன் பண்ணி பேசினியா, எல்லாரும் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டியா, இதையும் சொல்லுவாங்க. இப்படி என்னுடைய மாமியார் என்னை வந்து ரொம்ப நல்லபடியாக கவனிச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல மாமியாருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுது. சரியில்லாமல் போயிடுதுன்னா அவங்க வேலையை அவங்களே செய்ய முடியாத ஒரு சூழல் உருவாயிடுது. அப்போ வந்து என்னுடைய சின்ன பொண்ணு, ரெண்டாவது பொண்ணை வந்து நான் வந்து கர்ப்பமா இருக்கேன், 8 மாச கருவா இருக்கேன் என் வயிற்றுக்குள்ள. அப்போ வேலைகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற நிறைய ஒரு அறிவுரைகள்லாம் மருத்துவர்கள் தராங்க.
ஏன்னா அப்போ நான் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். இப்போ ஓரளவுக்கு சுமாராக இருக்கேன். அப்போ வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கேன். எல்லாரும் பார்க்குறவங்க என்ன சாப்பிட்றியா இல்லையா நீ அப்படின்வாங்க. இல்லையா என்னுடைய கணவரை பார்த்து கேட்பாங்க, என்னப்பா அந்த பொண்ணுக்கு சோறு என்ன போடுறியா இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு நான் ஒல்லியாக இருந்தேன். ஆனாலும் இந்த 8 மாத கரு அப்படின்னும் போது அதற்கு தகுந்த மாதிரி ஓய்வோட நான் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது மருத்துவர்களினுடைய அறிவுரையாக இருந்தது. அந்த நேரத்தில் என்னுடைய மாமியாரையும் நான் பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. என்னுடைய மூத்தார் இருக்காங்க, என்னுடைய நாத்தனார் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் அவங்களுடைய அம்மாவை அவங்க வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாத ஒரு சூழல். அப்போ நான் தான் எங்கள் மாமியாரை பார்த்துக்கிறேன். 8 மாத கர்ப்பிணி, எங்கள் மாமியாரை தூக்கிட்டு போயிட்டு குளிக்க வைக்கணும். நான் எப்போ சின்ன பிள்ளையில, அதாவது நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய பாட்டியை நான் எப்படி தூக்கிட்டு போய் குளிக்க வச்சுட்டு தூக்கிட்டு வந்தனோ அதே மாதிரியான ஒரு சூழல் எனக்கு திருமணத்திற்கு பிறகும் வந்தது. என்னுடைய மாமியாரை தூக்கிட்டு போயிட்டு குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மாதிரி அதை விட ஒரு படி மேலே சொல்லணும், உங்களுக்கு புரிகிற மாதிரி எந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன் சொல்லணும் அப்படின்னா, எங்கள் மாமியாருக்கு இயற்கை உபாதைகள் கழிக்கிறதுக்கு கூட சொல்றதுக்கு தெரியாது, சொல்றதுக்கு வராது. அப்படியான ஒரு சூழல் வந்துருச்சு அவங்களுக்கு. இயற்கை உபாதைகள்லாம் வந்து அவங்களால சொல்ல முடியாது, எனக்கு மோஷன் வருது, எனக்கு யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்னுலாம் சொல்றதுக்கு தெரியாது. அப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை நான் போயிட்டு எங்கள் மாமியாரை நான் பார்க்கணும், என்ன பண்ணுறீங்க, என்ன வேணும் அப்படின்ட்டு நான் போய் பார்க்கும்பொழுது பார்த்தா அந்த ரூமே ஒரு மாதிரியான ஒரு துர்நாற்றம் வரும். அப்போது நான் புரிஞ்சுப்பேன், சரி இவங்க ஏதோ யூரின் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள மறுபடியும் துணிகள்லாம் மாற்றிட்டு அவங்கள குளிக்க வச்சுட்டு மறுபடியும் அவங்கள ஃப்ரெஷ் ஆகும். அவங்க அங்கங்கே மலம் கழிச்சு வச்சுருவாங்க. அவங்களுக்கு தெரியல அந்த மாதிரியான ஒரு சூழல். அப்போ அவங்கள நான் வந்து அந்த அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன். 8 மாசத்துல நான் வந்து 8 மாத கர்ப்பிணியா இருக்கும்போது என்னுடைய மாமியாரை ஒரு குழந்தை மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். அந்த மாதிரி பார்த்துக்கும்போது அப்போ வந்து என்னுடைய கணவர், அவருக்கும் நான் ஃபோன் பண்ணுவேன், எங்க இந்த மாதிரி வாங்க, சீக்கிரமா வாங்க, என்னால் அம்மாவை தூக்க, அம்மான்னு தான் சொல்லுவேன். நான் எப்பொழுதுமே என்னுடைய மாமியாரை வந்து அத்தைன்னு கூப்பிட்டது கிடையாது, அம்மான்னு தான் சொல்லுவேன். ஏங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி நான் செய்யணும், அம்மாவை தூக்கி விடணும், கொஞ்சம் வாங்க அப்படின்னும் போது கணவர் பக்கத்தில் இருந்தாருன்னா டக்குன்னு ஓடி வருவார். வந்து அந்த நேரத்துக்கு என்ன அவங்களுக்கு செய்யணுமோ அந்த பணிவிடைகள் செய்வாங்க. எங்கள் மாமியாரை அதாவது பிறந்த மேனியாக, அப்போ அவங்க ஒரு குழந்தை தானே, அவங்களுக்கு அந்த நிலைமையில அவங்கள வந்து வேற எப்படி கையாள முடியும்? அந்த மாதிரியான கண்டிஷன் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் நான் பார்த்துட்டேன். அப்பெல்லாம் கொஞ்சமும் நான் வந்து இது என்ன செய்யணும், இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு துளியும் என் மனசுல வந்தது. நான் வணங்கக்கூடிய சிவன் மேல ஆணையா எனக்கு துளி அளவும் அவங்க இந்த மாதிரி இருக்காங்களே, நம்ம இதெல்லாம் செய்யறோமே அப்படின்ற ஒரு மனநிலை எனக்கு வந்ததே கிடையாது. அதற்கு பிறகு 9 மாதம் நிறை மாத கர்ப்பிணி அப்படின்னும் போது அப்போ என்னுடைய மூத்தார், சரிம்மா நீயும் வந்து டெலிவரி டேட்டு அப்படின்றது நெருங்கிடுச்சு, நான் அம்மாவை கூட்டிட்டு போயிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அம்மா அவங்கள வந்து என்னுடைய மூத்தார் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய பராமரிப்புல அம்மா இருந்தாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள்ல அம்மாவும் தவறிட்டாங்க. இது எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, நான் அப்பவே சொல்லியிருக்கலாம், நான்லாம் பார்த்துக்க முடியாதுங்க, நான் அந்த மாதிரிலாம் வளரலைங்க, எங்க பாட்டி நான் பார்த்துக்கிட்டேன், அதனால இப்படிலாம் பார்த்துக்கணும்னு இல்லை. ஏன் உங்க தங்கச்சி இருக்காங்களே அவங்க பார்த்துக்கிட்டுமே, ஏன் உங்க அண்ணன் இருக்காரு அவர் பார்த்துக்கிட்டுமே, ஏன் அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டுமே, நான்லாம் பார்த்துக்க மாட்டேன். நான் சொன்னதே கிடையாது. என்னுடைய குடும்பம், அதாவது நான் பிறந்த எங்க அம்மா வீட்டு சைட்ல ரொம்ப சின்ன குடும்பம். நான், அம்மா, அப்பா, பெரியம்மா, பெரியப்பா, 2 சித்திங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா தான் சித்திக்கு கல்யாணம் ஆயிட்டு சித்தி பசங்க எல்லாரும் இப்போ கொஞ்சம் பெரிய ஃபேமிலி ஆயிட்டோம். ஆனா என்னுடைய கணவர் அவங்க வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலி. அவ்வளோ சின்ன மாமியாருங்க எனக்கு, இவருக்கு சித்தி பொண்ணுங்க, அவ்வளோ பேர், எனக்கு அவ்வளோ நாத்தனாருங்க. இவங்க அத்தனை பேருக்கிட்டையும் ஒரு மருமகளா, ஒரு அண்ணியா, என் கணவருக்கு ஒரு நல்ல மனைவியா, இந்த அளவுக்கு நான் வந்து வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் மனசு திருப்தியோட செஞ்சிருக்கேன், அவங்க மனசுலலாம் நான் இடம் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு சகிப்புத்தன்மை. நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் சில நேரங்கள்ல நம்முடைய உதவி அடுத்தவர்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னா கொஞ்சமும் அந்த ஒரு சகிப்புத்தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட குறையவே கூடாது. நம்முடைய சூழலை அந்த இடத்த வச்சு பாருங்க. நாம் அந்த நிலைமையில இருந்தா நமக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது யாராவது நம்மளை நிராகரிச்சா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் பாருங்க. அதே மாதிரி நம்முடைய அப்பா அம்மா, சித்தி சித்தப்பா அவங்கெல்லாம் முடியாத நிலைமையில இருக்கும்பொழுது நம்மளுடைய கணவர் இல்ல இல்ல நீ எல்லாம் போகக்கூடாது, இல்ல இல்ல நீ பாத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னா அப்ப நமக்கு மனம் வருத்தம் எந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரியான ஒரு வருத்தம் தானே நம்மளுடைய கணவர் பக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கும், நம்மளுடைய கணவருக்கும் இருக்கும் இல்லையா? இது எதற்காக அப்படின்னு சொன்னா இந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது கண்டிப்பா வாழ்க்கையில வேணுங்க. இந்த சகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னு சொன்னா நாம வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கலாமே தவிர, ஆனா அந்த முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப தாமதமா வரும் நமக்கு. அந்த முன்னேற்றம் தாமதமா வரும்போது நமக்கு ஒரு பக்குவ நிலை அப்படின்றது வந்திருக்கும். ஆனா அந்த சகிப்புத்தன்மை அப்படின்றத நாம கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த சகிப்புத்தன்மை நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, யார் தடுத்தாலும் நம்முடைய அருமைகளை, நம்முடைய நல்ல பெயரை, நம்மளுடைய பெருமைகளை யாராலும் தடுக்க முடியாது. நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவசியம் உங்களுக்கு இல்லை எனக்கு. ஆனாலும் இதை ஏன் நான் உங்களுக்கு பதிவா தரேன் அப்படின்னு சொன்னா, நாம செய்யக்கூடிய பூஜையினுடைய பலன் நம்முடைய சகிப்புத்தன்மையில தெரிய வரும். நாம பேசக்கூடிய வார்த்தைகளினுடைய தன்மை நாம செய்யக்கூடிய பூஜைகள் மூலமாக தான் வரும். நாம செய்யக்கூடிய அக்கறை, நாம காட்டக்கூடிய பரிவு, நாம காட்டக்கூடிய கனிவு, இது எல்லாமே நாம பூஜை செய்யக்கூடிய பலன்களாக தான் எதிரொலிக்குமே தவிர, நாம நிறைய பூஜைகள்லாம் செஞ்சுட்டு, நிறைய கோவிலுக்கெல்லாம் போயிட்டு, நிறைய விரதங்கள்லாம் இருந்துட்டு, நிறைய தான தர்மங்கள் பெருமைக்காக செஞ்சுட்டு, நம்முடைய குடும்பத்தையோ நம்முடைய குடும்பம் சார்ந்த உறுப்பினர்களையோ நாம உதாசீனப்படுத்தினோம், இல்ல கவனிக்கல, இல்ல அக்கறை காட்டல, இல்ல நிராகரிக்கிறோம் அப்படின்னா, நாம செய்யக்கூடிய பூஜைகளாகட்டும், தான தர்மங்களாகட்டும், இந்த மெடிடேஷன், ஜபம், இது அத்தனையுமே வந்து வீண்தாங்க. உண்மையான ஒரு வழிபாடு அப்படின்னா நம்மை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நாம காட்டக்கூடிய பரிவு, அக்கறை இதுதான். நான் ஸ்கூல் படிக்கும் பொழுதும் அந்த ஒரு சகிப்புத்தன்மை அப்படின்றது என்கிட்ட இருந்தது. அதை நான் பெருமையாகவே சொல்லுவேன். எங்க அம்மா அப்பவே எனக்கு வந்து இதெல்லாம் நீ தான் செய்யணும், இதெல்லாம் நீ செஞ்சாதான் உனக்கு நல்லது, இதெல்லாம் கண்டிப்பா நீ கத்துக்கணும், இதெல்லாம் செய்யணும், யாருக்கு எப்போ எந்த சூழல் வரும் தெரியாது, இதெல்லாம் நீ கத்துக்கோ, இதெல்லாம் செய் அப்படின்வாங்க. அந்த ஒரு பழக்கம்தான் என்னுடைய மாமியாரை நான் அரவணைக்கிறதுக்கான ஒரு முதிர்ச்சியை தந்தது எனக்கு. என்னுடைய மாமியாரை நான் உதாசீனப்படுத்தலை, என்னுடைய மாமியாரை நான் நிராகரிக்கல. என்னால பார்த்துக்க முடியாத ஒரு சூழல், நிறைமாத கர்ப்பிணியாக இருந்ததால நான் வந்து என்னுடைய மூத்தார் வீட்டுக்கு என்னுடைய மாமியாரை அனுப்ப வேண்டிய ஒரு சூழல் உருவாச்சே தவிர, எங்க மாமியார் கடைசி காலம் வரைக்கும் என்னோட இருந்திருந்தாங்கன்னா நான் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போவும் நான் அதை நினைக்கிறேன். என்னுடைய நாத்தனாரும் அதை சொல்லுவாங்க, நீ அவ்வளோ மாசமா இருந்த போது கூட, 8 மாசம் 9 மாசம் இருந்த போது கூட நீ எவ்வளோ நல்லா வேலை செஞ்ச, எவ்வளோ நல்லா நீ பார்த்துக்கிட்ட, உன்ன மாதிரிலாம் வரவே வராது அப்படின்வாங்க. அதனால இதை நான் பெருமைக்காகலாம் சொல்லலைங்க. உண்மையாகவே குடும்பம் அப்படின்னு சொன்னா கணவன் மனைவி மட்டும் கிடையாதுங்க. மனைவி சார்ந்தவர்களையும் கணவர் நல்லா பார்த்துக்கணும், கணவர் சார்ந்தவர்களையும் ஒரு மனைவி நல்லபடியா பார்த்துக்கணும். இன்னைக்கு இந்த பதிவு வித்தியாசமான பதிவா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.